தூத்துக்குடியில் மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒமேகா கருத்தரித்தல் மையம் சார்பில் குழந்தை இல்லா தம்பதியினருக்கு சிறப்பு இலவச மருத்துவ முகாம். குழந்தை பிறப்பதை தள்ளி போடுவது மற்றும் வாழ்க்கை முறை மாற்றம் காரணமாக குழந்தைகள் பிறப்பதில் பாதிப்பு ஏற்படுவதாகவும், தற்பொழுது நவீன சிகிச்சை முறை மூலம் இதிலிருந்து தம்பதியினர் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என மருத்துவர் தகவல். தூத்துக்குடியில் உள்ள சுந்தரம் அருள்ராஜ் மருத்துவமனை மற்றும் ஒமேகா கருத்தரித்தல் மையம் சார்பில் இன்று உலக மகளிர் தினம் மற்றும் குழந்தை இல்லா தம்பதியருக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பெண் மருத்துவர் அர்ச்சனா மற்றும் வழக்கறிஞர் சொர்ணலதா, பேராசிரியர் பாத்திமா பாபு, சிதம்பர செல்வி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குழந்தை இல்லா தம்பதியினருக்கு பல்வேறு விதமான ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் குழந்தையின்மைக்கு காரணமான உணவு முறைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் குறித்த விழிப்புணர்வு புகைப்பட கண்காட்சியும் இடம்பெற்றிருந்தது. பின்னர் மருத்துவர் அர்ச்சனா கூறுகையில், தற்பொழுது குழந்தையின்மை அதிக அளவில் அதிகரித்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை. எப்படி அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் எல்லா குடும்பத்திலும் உள்ளதோ அதே போன்று குழந்தையின்மை என்பது தற்பொழுது அனைத்து குடும்பத்திலும் ஒருவருக்கு இருக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தை இல்லா தம்பதியர்களுக்கு சிகிச்சை அளித்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் நவீன சிகிச்சைகள் மூலம் எந்த வகையான பிரச்சனைகள் உள்ள தம்பதியருக்கும் குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த பிரச்சனைக்கு முதல் காரணம் வாழ்க்கை முறை மாற்றம். மேலும் தற்பொழுது அதிக பேர் படிக்க வேண்டும், வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டும், அதன் பின்பு குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் என தள்ளி போடுவது முக்கிய காரணம். முன்பெல்லாம் அப்படி கிடையாது. குறிப்பாக திருமணத்தை குழந்தையை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடுவது முக்கிய காரணமாக அமைகின்றது. வீட்டில் மூன்று வேளையும் சமைத்து சாப்பிடுவது அரிதாகியுள்ளது. தற்பொழுது துரித உணவுகளை சாப்பிடுவதை குழந்தை இல்லாமல் போவதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. மேலும் போதிய உடற்பயிற்சி இல்லாதது இதற்கு காரணமாக அமைகின்றது என தெரிவித்தனர்.
நான் டாக்டர் அர்ச்சனா அம்புஜன், இயக்குனர், ஒமேகா கருத்தரித்தல் மையம், தூத்துக்குடி. இன்றைக்கு எங்க ஒமேகா ஃபர்டிலிட்டி சென்டரோடைய பத்தாம் ஆண்டு விழா. இதை முன்னிட்டு நாங்க இங்க அஹ், குழந்தையில்லா தம்பதியினருக்காக ஒரு இலவச க இலவச அஹ், குழந்தையின்மைக்கான சிறப்பு ஆலோசனை முகாம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இது பத்தாம் பத்தாவது ஆ, வ- முறை, பத்தாவது ஆண்டு பத்தாவது முறையாக நாங்கள் இதை செய்கிறோம். ஒவ்வொரு வருடமும் பல தம்பதியினர் இதுல கலந்து கொண்டு பல ச சலுகைகள்ல நாங்க வந்து எங்களுக்கு மு- முயன்றவரை அவங்களுக்கு சலுகைகள்ல சிகிச்சை அளித்து ஆஹ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற நாங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் மகளிர் தினத்தை ஒட்டி இதை ஒவ்வொரு வருடமும் நாங்க நடத்தி வரோம். இதையும் நாங்க இந்த வருஷம் அதை ஒட்டி தான் நடத்தி வந்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா குழந்தையின்மைக்கான காரணங்கள் அதிகரிச்சுட்டே வருது. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம வாழ்க்கை முறையில மாற்றங்கள். முன்னாடி எப்படி டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் வந்து எல்லா ஃபேமிலிலயும் இருந்துச்சோ, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத ஆஹ் ஒரு தம்பதி எல்லா குடும்பத்திலயும் இப்போ பார்க்க முடியுது. ஸோ இந்த ப்ராப்ளம் அதிகரிச்சுட்டே வருது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏ- அஹ் கொடுக்கும்படியும் ஒரு ஆலோசனை கொடுக்கும்படியும் நாங்கள் இந்த முகாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் இது மூலமா நாங்க வந்து ஆஹ் அவ அந்த வந்திருக்க தம்பதியினருக்கு என்ன ப்ராப்ளம் என்பதை நம்ம கண்டறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட், அந்தந்த தம்பதியினருக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நான் சக்ஸஸ் கிடைக்குமோ அதுபடி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அளிச்சு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆஹ் இப்போ நம்ம நவீன சிகிச்சை முறைகளால எல்லா வகையான ப்ராப்ளம்ஸ்க்கும் நம்மளால குழந்தை பாக்கியம் இல்லாத எந்த வகையான ப்ராப்ளம்ஸ்க்குமே தீர்வு இருக்கு. அந்தந்த தம்பதிக்கு ஏற்ப நம்ம சிகிச்சை அளித்து கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் பண்ண வாய்ப்பு உண்டு. நன்றி.
சார், இது மேடம், இது என்ன காரணத்தினால இந்த பிரச்சனைகள் வந்து இருக்காங்க மேடம்?
இது அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து வாழ்க்கை முறை மாற்றங்கள் தான். நிறைய பேர் வந்து வயது வந்து ரொம்ப முக்கியம். அதுல நிறைய பேர் வந்து அதிகமா படிக்கணும், வேலைக்கு சேரணும், அதுக்கப்புறம் ஸ்டெபிளைஸ் ஆனப்புறம் நம்ம வந்து குழ குழந்தைக்கெல்லாம் அஹ், பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. முன்னாடி அப்படி ஒரு த- இது கிடையாது. ஸோ அந்த மாதிரி மேரேஜும் சரி, குழந்தை பேபி கன்சீவ் ஆகிறதும் சரி, தள்ளி போடுறது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது நம்ம சாப்பிட்ற உணவு முறை. இப்போ வந்து வீட்டில் சமைச்சு மூணு வேளை சாப்பிட்றதே ரொம்ப இதாயிடுச்சு. நம்ம ஃபாஸ்ட் லைஃப்ல வந்து நம்ம வந்து நிறைய இதை வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர்ட் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி இதுகளை சாப்பிட்றோம். அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டாக தான் இருக்கு குழந்தை தங்குறதுக்கு. இதை தவிர எக்ஸசைஸ் இல்லாமே போயிடுச்சு. முன்னாடி எல்லா வேலைகளும் நம்ம தான் செய்யற மாதிரி இருந்துச்சு. இப்போ மெஷின்ஸ் எல்லாத்துக்குமே வந்ததுனால நம்மளுக்கு ஆன ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே குறைஞ்சிருச்சு. So exercise and balance diet நம்ம எடுக்க எடுக்க நிறைய குழந்தையின்மைக்கான பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamtv-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.